Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பள்ளிகள் திறப்பு தொடர்பாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தோடைய தலைமைச் செயலாளர் தலைமையில் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தில் கோடை வெயில், அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கோடை ம மழை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் மாணவர்களோட நலன் கருதி பள்ளிகள் திறப்பு தொடர்பாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஜூன் பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணியிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு அந்த எண்ணிக்கை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக பள்ளிகள் திறக்கும் தேதி எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மூணாவது மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வர மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்தப்பட இருக்கு. அந்த மீட்டிங்க்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. வழக்கமாக பள்ளி முழாண்டு தேர்வு கோடை விடுமுறை முடிந்து ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும். இந்த நிலையில் இந்தியா முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் கடந்த மே பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து குறிப்பிடத்தக்கது. மேலும் பிற மாநிலங்களில் தேர்தல் நடந்து கொண்டிருப்பதாலும் தேர்தல் முடிவு வரும் ஜீ வர ஜூன் நாலாம் தேதி வெளியாக உள்ளதாகவும் இந்த ஆண்டு பள்ளிகள் திறப்பு தாமதமாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் கத்திரி வெயிலின் தாக்கமும் இந்த ஆண்டு மிக அதிக அளவில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில் பள்ளி கல்வித்துறையின் அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் வரும் ஜூன் பத்தாம் தேதி, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த மீட்டிங்கான அப்டேட்டு, ஜூன் பத்தாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட முடிவெடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ள பாடநூல், சீருடை ஆகியவை தயார் நிலையில் உள்ளதாகவும், ஒருவேளை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரித்தால் அதற்கேற்ப பள்ளிகள் திறப்பு குறித்து மீண்டும் ஆலோசனை நடத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் பத்தில் பள்ளிகள் திறக்கப்பட வாய்ப்பு, வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் அதற்கேற்ப மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக பள்ளிக்கல்வித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை முடிந்து ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக உங்களுக்கு கூடிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அப்டேட்டு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபஸ்ட்டு மிட்டம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கான சிலபஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். மாடல் கொஷின் பேப்பரும் அப்டேட் பண்ணுவோம். Thank you.